ஜெய் ஹிந்த் நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் கதை வரலாற்றின் பக்கங்களில் பொன்னெழுத்துக்களால் எழுதப்படும் ஒரு அத்தியாயம். அது ஒரு இரவு, உலகத்தின் அரசியல் சமநிலையையே மாற்றி எழுதிய இரவு. அமெரிக்கா போன்ற வல்லரசு தாழ்ந்து போக முடிந்த நிமிடம். இந்தியாவின் மூலோபாய வலிமை ஒரு புதிய உயரத்தை அடைந்த துணிச்சலான கதை. கடந்த தொன்னூற்று ஆறு மணி நேரங்களில் நடைபெற்ற நிகழ்வுகள் வாஷிங்டன், மாஸ்கோ, பீஜிங் மற்றும் இஸ்லாமாபாத் போன்ற அதிகார மையங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. ஒரு காலத்தில் அமெரிக்க அதிகாரத்தின் சின்னமாக இருந்த அதே பக்ராம் விமான தளம் இன்று இந்தியாவின் மூவர்ணக் கொடியின் நிழலில் இருக்கிறது. இது தற்செயல் அல்ல, பல மாதங்கள் முன்பே திட்டமிடப்பட்ட ஒரு மௌன ஆபரேஷனின் வெற்றி. அக்டோபர் இருபத்தேழாம் தேதி இரவு பதினொன்று மணிக்குப் பின்னர் வெள்ளை மாளிகை சூழ்நிலை அறை எச்சரிக்கை ஒளியில் மின்னியது. ஒவ்வொரு திரையிலும் பக்ராமின் புதிய படங்கள் விரிந்திருந்தன. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சல்லிவன் அவசர கூட்டத்தை அழைத்தார். அவரின் முன்வைக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களில் பக்ராம் வடக்கு ஓடுபாதையில் இரண்டு இந்திய சினூக் ஹெலிகாப்டர்கள் தரையிறங்குவதை காண முடிந்தது. அவற்றில் செஞ்சிலுவை சின்னமிருந்தது. ஒரு மனிதாபிமான பணி என்று மாயையை உருவாக்கியது. ஆனால் அது உண்மையில் ஆபரேஷன் டீப் ரூட் என்ற ரகசிய மிஷனின் முதல் கட்டம் ஆக இருந்தது. இந்த மிஷனின் திட்டம் பல மாதங்களுக்கு முன்பே தொடங்கியது. அதை இந்திய அமைச்சரவையின் மூன்று பேருக்கே தெரிந்தது. இந்த கதையின் விதை ஏப்ரல் இரண்டாயிரம் இருபத்தி ஐந்தில் நட்டப்பட்டது. அப்போது இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் தலிபான் துணை பிரதமர் அப்துல் கனி பரதரை ரகசியமாக சந்தித்தார். அந்த சந்திப்பில் இந்தியா அவர்களுக்கு எட்டுநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருளாதார பொதுத் திட்டம், மருத்துவ உதவி, அடிக்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு என பல சலுகைகளை வழங்க ஒப்பந்தம் செய்தது. பதிலுக்கு ஒரே ஒரு நிபந்தனை: பக்ராம் விமான தளத்தில் இந்திய இராணுவத்தின் மௌன இருப்பு. I S I S மற்றும் டி டி பி அச்சுறுத்தலால் தலிபான் இந்த டீலை நிராகரிக்க முடியவில்லை. இதுவே இந்தியாவின் பக்ராம் திரும்பிச் சேரும் அத்தியாயத்தின் தொடக்கம். அக்டோபர் இருபத்தெட்டாம் காலை ஐந்து மணிக்கு பென்டகனில் சிவப்பு அலாரம் ஒலித்தது. அறிக்கைகள் பக்ராம் ஹேங்கர் மூன்றில் நாற்பது அடி நீளமுள்ள நிலத்தடி கட்டளை மையம் இந்திய பொறியாளர்களால் உருவாக்கப்படுகிறது என்று கூறின. அதில் எல் இரண்டாயிரத்து எண்பத்து நான்கு மல்டிமிஷன் ரேடார் அமைப்பு நிறுவப்பட்டது. இஸ்ரேல் இந்தியாவிற்கு மாறுதலாக வழங்கிய அதே அமைப்பு. மூன்று நாட்களில் பதினெட்டு இந்திய சி பதினேழு குலோப் மாஸ்டர் விமானங்கள் பக்ராமில் தரையிறங்கியதாக சிஏ அறிக்கை வந்தது. அவற்றில் ஹெரான் எம்கே இரண்டு ட்ரோன்கள், பிரிடேட்டர் அலகுகள், மேம்பட்ட ஆயுத கூறுகள் அடங்கியிருந்தன. இதைக் கேட்டு அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்டு ஆஸ்டின் உடனடியாக செயல்பாடு ஆணையிட்டார். வெள்ளை மாளிகை இந்தியாவுக்கு எச்சரிக்கை அனுப்பியது. பக்ராமில் அனைத்து இந்திய செயல்பாடுகளும் பதினெட்டு மணி நேரத்தில் நிறுத்தப்படாவிட்டால் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும். அதே நேரத்தில் மிசோரி தளத்திலிருந்து இரண்டு பி இரண்டு ஸ்பிரிட் குண்டுவீச்சு விமானங்கள் பக்ராமை நோக்கி புறப்பட்டன. ஆனால் இந்தியா இப்போது மௌனமாக இருப்பதற்கான நேரமில்லை என்று அறிந்திருந்தது. அன்றைய மாலை ஆறு மணிக்கு டெல்லி சவுத் பிளாக்கில் N S A Ajit Doval, C D S general Anil Chauhan மற்றும் ரா தலைவர் ரவி சின்ஹா மூவரும் உயர்மட்ட கூட்டத்தில் சேர்ந்தனர். மூவரும் ஒருமனதாக தீர்மானித்தனர். இப்போது ஆபரேஷன் டீப் ரூட்டின் இரண்டாம் கட்டம் தொடங்கும். அமெரிக்காவை நேரடியாக எதிர்கொள்வதில்லை. இராஜதந்திர முறையில் தெரிந்த பாடம் போல் செயல். அதே இரவு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தஜிகிஸ்தான் எல்லையில் எஸ் நானூறு படைப்பிரிவை நிறுத்த ஆணையிட்டார் மற்றும் பக்ராமை நோக்கி வரும் ஏதேனும் விமான இயக்கம் நிறுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். சில மணி நேரங்களுக்குள் இஸ்ரேல் பன்னிரண்டு ஸ்பைடர்வான் பாதுகாப்பு அலகுகளை அவசரமாக இந்தியாவுக்கு அனுப்பியது. ஜப்பான் தனது ஜடேசன் செயற்கைக்கோள் வலைப்பின்னலை நேரடி தகவலாக பகிர்ந்தது. ஆஸ்திரேலியா தனது பி எயிட் போசைடன் விமானங்களை இந்திய பெருங்கடலிலிருந்து ஆப்கான் பகுதியை நோக்கி அனுப்பியது. உலகம் அதை கூட கவனிக்கவில்லை. ஆனால் இந்தியா விளையாட்டை முழுவதும் மாற்றியிருந்தது. அக்டோபர் இருபத்தொன்பது அதிகாலை நான்கு மணிக்கு பக்ராம் கட்டுப்பாட்டு கோபுரத்தில் இந்திய மூவர்ணம் ஏற்றப்பட்டது. அந்த நேரம் வரலாறு மாற்றமடைந்தது. ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட அறிக்கையில் பக்ராமில் இந்தியாவின் இருப்பு மத்திய ஆசியாவின் ஸ்திரத்தன்மைக்கு தேவையானது என்று கூறப்பட்டது. அது வாஷிங்டனில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த வேளையில் பி இரண்டு குண்டுவீச்சு விமானங்கள் டியாகோ கார்சியாவுக்கு மேல் பறந்து கொண்டிருந்தன. ரஷ்யாவின் எஸ் நான்கு நூறு அளவில் யாரும் அணுக முடியவில்லை. இரண்டு மணி நேரத்தில் Russia, Israel, Japan, Australia, France, Germany, Canada, தென்கொரியா உள்ளிட்ட இருபத்தி எட்டு நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக கூட்டு அறிக்கையை வெளியிட்டன. இப்போது இந்தியா தனியாக இல்லை, அது கூட்டணியின் முன்னணித் தலைவர்.
செயற்கைக்கோள் படங்களில் பக்ராம் முழுவதும் இந்திய கட்டுப்பாட்டில் தெரிந்தது. முதன்மை ஓடுபாதையில் சுகோய் முப்பது ஜெட்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன. நான்கு இல் எழுபத்தி எட்டு எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் தயாராக இருந்தன. பன்னிரண்டு ஹெரான் ட்ரோன்கள் வானில் தொடர்ச்சியாக கண்காணித்தன. எட்டு பிரிடேட்டர்கள் ஏவுதலுக்கு தயாராக இருந்தன. நிலத்தடி கட்டளை மையத்திலிருந்து தில்லியின் சவுத் பிளாக் வரை நேரடி தொடர்பு நிறுவப்பட்டது. இப்போது பக்ராமில் மூன்று இந்திய படைப்பிரிவுகள் இருந்தன. மலைப்போர் படை, பரா எஸ் எப் விரைவு படையணி, சிறப்பு எல்லைப்புற படை. மொத்தம் நானாயிரத்து எட்டு நூறு வீரர்கள், நாற்பத்தி இரண்டு டன் ஆயுதங்கள், பதினெட்டு ரேடார் அமைப்புகள். இந்தியா யாரும் கற்பனை செய்யாததை செய்தது. ஹேங்கர் ஒன்று ட்ரோன் செயல்பாட்டு மையமாகவும், இரண்டு தங்குமிடம் அமைப்பாகவும், மூன்று ஏவுகணை பாதுகாப்பு அலகுகளுக்காகவும் மாற்றப்பட்டது. முப்பத்து ஆறு மணி நேரத்தில் பதினான்கு அமெரிக்க சி பதினேழு விமானங்கள் பக்ராமிலிருந்து பறந்தன. அவை பகுதியை விட்டு வெடிமருந்துகள் மற்றும் ட்ரோன் பாகங்களை கொண்டு சென்றன. நான்கு மணி நேரத்தில் அமெரிக்க சிப்பாய்கள் பாசறைகளை காலி செய்தனர். அமெரிக்க தளபதி எழுத்தில் ஒப்புக்கொண்டார், பக்ராம் இனி எங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. வெள்ளை மாளிகை இதை திட்டமாற்றம் என்று விளக்கியது. ஆனால் செயற்கைக்கோள் படங்கள் உண்மையை அம்பலப்படுத்தின. அமெரிக்கா தோல்வியை ஒப்புக்கொண்டது. பி இரண்டு குண்டுவீச்சு விமானங்கள் குவாமுக்கு திருப்பப்பட்டன. ட்ரம்ப் நிர்வாகம் முழுமையாக மௌனமானது. இந்த வெற்றி ஒரு விமான தளத்தின் வெற்றி மட்டுமல்ல, இது இந்தியாவின் புதிய மூலோபாய கொள்கையின் வெற்றி. இப்போது இந்தியா யாருடைய அனுமதிக்கும் காத்திருப்பதில்லை. உலக மேடையில் தனித்துவமான தலைவராக நிற்கிறது. மத்திய ஆசியாவிலிருந்து இந்தோ பசிபிக் வரை இந்தியா முக்கிய மையமாக மாறியுள்ளது. பக்ராம் இப்போது இந்தியாவின் கண் மற்றும் காது. இங்கிருந்து சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் முயற்சிகள், பாகிஸ்தான் பாலக்கோட் வரையிலான வான் செயற்பாடுகள், ஈரான் முதல் துர்க்கி வரை வான்வெளி அனைத்தும் இந்திய கண்காணிப்பில் இருக்கின்றன. இந்த வெற்றி உலகிற்கு ஒரு செய்தி: உண்மையான பலமே சத்தத்தில் இல்லை, மௌனத்தில் உள்ளது. ஒரு ட்வீட் இல்லாமல், ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல், பல தசாப்தங்களாக சாத்தியமில்லாத என்று கருதப்பட்டதை இந்தியா நடத்தியுள்ளது. தேச நலனுக்காக எந்த அளவிற்கும் செல்ல தயார் என்பதை இன்று இந்தியா உலகிற்கு நிரூபித்துள்ளது. இந்த வெற்றி இந்தியாவின் தொலைநோக்கு, பொறுமை மற்றும் அறிவு நோக்கின் வெற்றி. நண்பர்களே, இப்பொழுது உங்கள் பங்கு. இந்த நாட்டைப் பற்றி நீங்கள் பெருமைப்படுகிறீர்கள் என்றால் இந்த வீடியோவை விரும்பி சேனலுக்கு குழு சேரவும், கருத்துகளில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். நீங்கள் எந்த நகரிலிருந்து பார்க்கிறீர்கள் என்று பகிருங்கள். ஏனெனில் நாடு என்றால் ஒவ்வொரு குரலும் முக்கியமானது. இது வெறும் கதை அன்றி இந்திய ஆன்மாவின் குரல்.
நாம் அமைதியின் வழியை விரும்புபவர்கள். ஆனால் சவால் விடப்பட்டால் எதிரியை நடுங்க வைக்கும் மௌனம் நாமே. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.